தங்கரை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்க தங்கர் குழு விவாதம்லாம் இல்லை கதையில் ஒரே ஆள் தான் ஒரே ஆள் தான் எழுதுவார் எழுதி ஒரு வாரத்தில் அந்த கதையை எழுதிட்டு வந்து எடுத்த தான் அத்தனையும் பள்ளிக்கூடத்தில் அது முதல்ல ஏவியம் படப்பிடிப்பு நிலையத்தில் நானும் சேரனும் தங்கரும் மூணு பேர் உட்காந்து பேசுகிறோம் மூணு பேர் சேர்ந்து செய்யலான்ட்டேன் அதில் எங்கே அதில் கோபத்தில் சேரன் அடிக்க மாட்டேன்னு தலை இயக்குநர் சிவபிரகாஷ் இயக்கத்தில் காமாட்சி என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பேர் அன்பும் பெருங்கோபமும் இந்த படத்திற்கு இசை ஞானி இளைய இசையமைக்கிறாரு இந்த படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ்மீட் சமீபத்துல நடந்திருக்கு பெருங்கோமும் ஒவ்வொருத்தரும் ஒரு விளக்கத்தை சொன்னார்கள் எல்லாரும் பெருங்கோபத்தினுடைய பிறப்பிடமே இந்த பேரன்பு தான் நான் என்னுடைய தம்பி படத்தை எடுக்கும்போது தம்பி என்று தலைப்பு வச்சுட்டு கீழே தலைப்பு எழுத்தா பேரன்பும் பெருங்கோமம் கொண்டவன் என்று போட்டிருந்தேன் இது தம்பிங்கிறது எங்க தான் குறிப்பிட்ட எடுத்த என்ன எல்லாருக்குன்னு தெரியும் அதுல அது பேரன்பும் பெருங்கோமம் கொண்டவன் அப்படின்னு போட்டேன் அது ஏன் பேரன்பு அவருடைய பேரன்பு தன் இனத்தின் மீது இருந்த பேரன்பு அந்த இனம் அழித்து ஒழிக்கப்படும் போது அதை காக்க வேண்டிய பெருங்கோபத்திற்கு ஒரு ஆளாயிட்டார் இங்கே பாரதியினுடைய பெருங்கோபம் அந்த ஆவேசமான கவிதை வீச்சுக்கு காரணம் அவன் இந்த மண்ணை மக்களை நேசித்த வச்சிருந்த காதல் தான் காரணம் அப்படி அதை உள்ளடக்கமாக வைத்து இந்த ஒரு படைப்பு படைக்கப்பட்டிருக்கு இதில் எல்லாத்தை விட பெரும் பாராட்டுக்குரியவர்கள் இப்படி புதியவர்களுக்கு துணிந்து வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் மதிப்பிற்குரிய அவர்கள் அவர்கள்தான் அவருடைய மனைவியார் பெயரில் காமாட்சி இவர் தயாரிச்சிருக்காரு அப்புறம் என்னுடைய தம்பி திருமலை தப்புறதாரு இருக்கிற திரையுலகிற்கு இருக்கிற நெருக்கடிகளை குறித்து இதெல்லாம் ரொம்ப நாள் இருக்காது நீங்கள் வளப்படாத சரி பண்ணிடலாம் அதில் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க துணிஞ்சு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது அது ஒரு பெரிய சாதனை தான் அப்படி எங்கள் அப்பா ஏசி ஏசி கூட பேசுனாங்க பாருங்கள் நான் ஒவ்வொரு தட்டையாக போய் வாய்ப்பு அவ்வளோ பெரிய இயக்குனரே தன் மகனுக்கு கேட்டேங்கிறார் அதில் ஒரு அழகி படம் எல்லாரும் பார்த்த ஒரு அழைச்சோம் தேவையான குறிப்பிட்டு பேசுனாங்க அந்த படத்தை நம்மளால் எடுத்துகிட்டாப்புல அவர் ஒளிப்பதிவாளர் வந்து மொத படம் இப்போது அது ஃபோர் ஃப்ரேம்னு ஒரு திரையரங்கா இருக்குது அதில் என்னை கூப்பிட்டு காட்டுறாரு ஏ வை பாரு அந்த படத்தை அப்படின்னு நாங்கள் சோமா என் தங்கச்சி கணவர் அவர் அதனால் நம்மால் கூப்பிட்டு நான் படத்தை வச்சுட்டு வந்து கட்டி பிடிக்கிறேன் பாராட்டுறேன் ஏ அருமையாக எடுத்துட்ட ஒரு காவிய மாதிரி எடுத்துட்ட படம் வெற்றியாக வெற்றி நீ ஒன்றும் கொல்லப்படாத என்ன ஏ என்ன அப்படியே சொல்றா அப்படியே சொறேன் ஏ உண்மைப்பையா எல்லாம் வந்திருக்கிறியா ஏ அப்படியா என்ன என்ன ஒரு ஒன்றும் சொல்ல மாட்டேறானே ஏ என்ன இப்படி சொறா ஏ பா ஏ உண்மையை சொல்லு ஏ உனக்கு எடுத்து நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகிறேன் தாயாரி கொள்ளருங்க நின்றுட்டுருக்காப்புல உதயகுமார் தானே உதயகுமார் நின்றுட்டுருக்காப்புல நாங்கள் ரெண்டும் பேசிக்கிறத பார்த்து சிரிக்கிறாரு என்னதான் நண்பனாக இருந்தாலும் இப்படியா போய் பேசிட்டு போகிறதுன்றாப்பில என்னை பார்த்து அந்த படம் ஓடும் கடைசி வர நம்பல அவரு ஏ அவருக்கு நல்லா எடுத்து சொல்லும்னா ஐயா நீங்கள் உண்மையிலே சிறந்த படத்தை தயாரிச்சிருக்கிறீங்க அந்த படம் உண்மையிலே பெரிய வெற்றி அடையும் நம்பவே இல்லை அவர் திரைக்கு வந்து பிரிச்சுட்டு ஓடுது இப்போ பெரிய விடுதி கட்டி வச்சு இருக்கலாம் அங்கே போனால் தங்குற நீங்கள் தான் சொன்னீங்க அந்த படம் ஓடும் அப்படின்னு சொல்றாருல இவ செல்வர் அடிக்கடி அது மாதிரி அவர் ஒரு தங்கரை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு தங்க இருக்கு தங்கர் குழு விவாதம்லாம் இல்லை கதையில் ஒரே ஆள் தான் ஒரே ஆள் தான் எழுதுவார் எழுதி ஒரு வாரத்தில் அந்த கதையை எழுதிட்டு வந்து எடுத்த படங்கள் தான் அத்தனையும் பள்ளிக்கூடத்தில் அது முதல்ல ஏவியம் படப்பிடிப்பு நிலையத்தில் நானும் சேரனும் தங்கரும் மூணு பேர் உட்காந்து பேசுகிறோம் மூணு பேரும் சேர்ந்து செய்யலான்ட்டேன் அதில் எங்கால இதில் கோபத்தில் சேரன் நடிக்க மாட்டேன்னு தெரியல அப்புறம்தான் நரேன் வந்தார் அது செஞ்சோம் அதில் ரொம்ப அழகான எழுத்தாளர் ஒரு ஒன்றும் அவருடைய காவியம் போல் அவர் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர் நான் கூட சொன்னேன் நீயே விஜித்தை நீயே அறிமுகம் செய்யலாம் வேண்டாம் எடுத்து வச்சிருக்காப்ல டக்குமுக்கு டித்து டிக்குத்தாளந்தானே அவன்தான் முதல்ல அந்த படம் வேணாம் இந்த படம் வரட்டுன்ட்டான் விஜித்து அது விஜித்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அதை விட எனக்கு எங்கால தங்கர் பச்சை மேலே நம்பிக்கை இருக்குது அவள் எதையாவது எழுதி ஆக சிறந்த ஒரு காவிய படைப்பாக தந்தாவது விஜித்தை நிறுத்திடுவான் அதில் எனக்கு வந்து அசாத்திய நம்பிக்கை இருக்கு கதையில் கதை என்ன சொல்ல வருதுன்னு அப்புறம் பார்ப்போம்னா விஜித் சொன்ன மாதிரி ஒரு நான் எதிர்பார்க்கல சின்ன பிள்ளையிலேருந்து அரவிந்த் விஜித்தை நம்ம பார்க்குறோம் ஆனால் ஒரு அறிமுக படத்தில் இவ்வளோ பெரிய ஒரு கனத்த ஒரு கதாபாத்திரத்தை தூக்கி சுமக்கிற ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு பெருசு தான் ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த உரையாடலை வெளிப்படுத்தி உச்சரித்து பேசி அவன் முகத்தை முக அந்த இதில் நான் வெளிக்காட்டுறதுல நல்ல முதிர்ச்சி முதிர்ந்த ஒரு நடிகருக்கு இருக்கிற பல படங்களை நடிச்ச அனுபவம் பெற்ற ஒரு நடிகர் போல் அவன் அந்த உரையாடல் உச்சரிப்பு அது நடை இதுகளெல்லாம் அவன் சிறப்பாக செஞ்சுட்டப்பில் நான் கூட சொன்ன இதை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான் விஜித் அப்படின்னு அந்த இதில் அவனுக்கு அந்த திரை மொழி திரை அறிவு அவனுக்கு நல்லா உள்வாங்கிக்கிட்டான் அதனால் அதை எளிதாக வெளிப்படுத்திட்டாங்கிறத நான் உணர்ந்தேன் ஒளிப்பதிவு ரொம்ப இப்போ சொன்ன மாதிரி தம்பி சுசீந்திரன் சொன்ன மாதிரி இந்த கேரளாவுக்குள்ளே வருகிற எல்லாம் ரொம்ப ரொம்ப அழகியலாம் எடுத்திருக்கா அப்படி மொத்த படமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார் அது தேவையற்ற அவ எடுத்தோடனே சொல்லிட்டான் தம்பி கருப்பல் பண்ணி வேலை செஞ்சுருக்காப்புல அதே நேரம் எங்கள் அப்பா பாரதி ராஜாவுடைய பாலுமேந்திரா அவர்களுடைய திரைப்பட பயிற்சி கல்லூரியிலையும் படித்தேன்னு சொல்லும்போது தேவையற்ற காட்சி தேவையற்ற நகர்வு தேவையற்ற உரையாடல் வந்து சில படைப்பாளிகள் படத்தில் இருக்காது ஒன்று அப்பா பால்மஹந்திரா இன்னொன்று அப்பா மகேந்திரன் இன்னொன்று எங்கள் அப்பா பாரதி ராஜா அந்த மாதிரி படங்கள்ல பால்மேந்திரா அப்பாவை பற்றி சொல்லணும் நானும் எங்கள் தலைவரும் சில முக்கிய தளபதிகளோட பேசியிருக்கும் இருக்கும்போது திரையுலகம் குறித்த பேச்சுகள் வருது அந்த பேச்சுகள் வரும்போது ஒவ்வொரு படைப்பாளிகளை பற்றி பேசிட்டு வரும்போது பால்மேந்திரா அப்பாவை பற்றி பேச்சு வரும்போது எல்லாரும் தான் கதை வசனங்கள் எழுதி படம் எடுக்கிறீங்க ஏன் அவர் மாதிரி எடுக்க முடியலன்ட்டு என்கிட்ட என்்கிட்ட கேட்குறாங்க கேட்கும்போது இங்கே உட்காந்துருந்த எங்கள் அண்ணன் பொட்டம்மன் வந்து ஊர் பாசம் நீங்கள் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறாங்களா ரெண்டு பேரும் ஒரே ஊர்னால் ஊர் பாசத்தில் சொல்கிறாரு ஆனால் உண்மையிலேயே அப்பா பால்மேந்திரா படங்களையும் ஐயா படங்களையும் நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா இந்த உரையாடல் தேவையில்லை இந்த காட்சி தேவையில்லாமல் இருக்கு இந்த இடத்துல இந்த க கருவி நகர்ந்துருக்க வேண்டாம் அப்படிலாம் நீங்கள் யாருமே வந்து குறை சொல்ல முடியாது அவ்வளவு நேர்த்தியான படைப்பாளி அந்த படைப்பாளியினுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து சிவபிரகாஷ் வந்திருக்காங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது நான் கூட தங்கட்ட சொன்னேன் தேவையற்ற பதிவு காட்சி உரையாடல் அப்படின்னு எதுவுமே இல்லை முதல் படம் மாதிரி இல்லை சிவபிரகாச எனக்கு இயக்குநராகிறதுக்கு முன்னாடி இருந்து தெரியும் என்னுடைய பயணங்களில் ஒரு நாலஞ்சு என் கூடவே பயணித்து வந்த ஒரு தம்பி அவர் தான் இந்த படத்தை இயக்கியிருக்காங்கிறது எனக்கு தெரியாது அப்புறம் பின்னாடி தெரிஞ்சோம்ல ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு அதில்